தாய் என்ன நினைச்சிருந்தா அப்படின்னா, இந்த விக்கிரகங்களை காட்டி நம்மளை இவ்வளவு நாளும் வாழ வைத்தது இந்த விக்கிரகங்கள் தான், என்னுடைய அப்பன் வீட்டில் இருந்த இந்த அசுத்தமான விக்கிரகங்கள் தான் நம்மளை வாழ வைக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக அவ அந்த விக்கிரகத்தை தூக்கிட்டு வந்தா. அப்ப தேவன் பார்த்தார், இவளை முழுவதுமாக கானான் வரைக்கும் கொண்டு போனா இவ என்ன செய்திருவா, இந்த விக்கிரகத்தை வச்சு ஜனங்களை வணங்க வச்சு நாசம் பண்ணிடுவா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் அந்த இடத்துல வச்சே அப்படியே வரும்போது இயேசு கிறிஸ்து எந்த இடத்தில் பிறந்தாரோ, பெத்லகேம் என்கிற ஊரில் பிறந்தார். அந்த பெத்லகேம்ங்கிற ஊர் பக்கத்துல இந்த குடும்பம் வந்துகிட்டு இருக்கும்போது இவளை போட்டு தள்ளினார். இந்த இடத்துல இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த இடம் கல்லறை, அவளுடைய கல்லறை இன்னைக்கும் அங்க இருக்கு. வருஷங்கள் எத்தனையோ ஆகிப்போச்சு. இயேசு கிறிஸ்துவுக்கு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்ட அந்த கல்லறை பாருங்க. அடுத்தது திரும்ப வேதாகமத்தில் திரும்பவும் அந்த கல்லறை பற்றி சொல்லப்படுகிறது. 1 சாமுவேல் 10:2. அதுல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, சாமுவேல் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். இஸ்ரவேலின் முதல்